தேவர் பிராந்தனை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார் அறிந்தபில் ஓதுமின் கேண்மில் உணர்மில் உணர்ந்தபின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே.
வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். ஆ உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே.
நல்லதொரு திரைப்படத்தை பார்த்தால் அதனை நாலு பேருக்கு கூறுகின்றோம். கடைத்தெருவில் காய்கறி மலிவாக கிடைத்தால் அதனையும் அயலவனுக்கு கூறி அவர்கள் பலன் அடைய வேண்டும் என விரும்புகின்றோம். அதிலே நமக்கு ஒரு வகை ஆனந்தம் கிடைக்கின்றது. அதுபோலவே நாம் கேட்டு ரசித்து பயன் பெற்ற சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் கிடைக்கும் ஆனந்தத்திற்காக நடைபெறும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. ஐந்தறிவுள்ள ஒரு காகமே தனது கூட்டத்தினை கூவி அழைத்து உணவை பகிர்ந்து உண்ணும் பொழுது தம்மை உணர்ந்த ஞானிகளும் மகான்களும் அதனை மற்றவர்களும் உணர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமலா இருப்பார்கள். அதற்காகவே ஆயிரம் ஆயிரம் பாடல்களை நமது நன்மைக்காக எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். இவை வெறுமனே கேட்பதற்கு மட்டுமல்லாமல் அவற்றை கேட்டு அது பற்றி சிந்தித்து செயலாற்றுவதற்கான ஒன்றாகும்.
எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம். புவி மேல் இயற்கையினாலே இயங்கும் எழில் வளமெல்லாம் இன்பமயம். அல்லாதனவும் ஆவனவும் அல்லாதனவும் ஆவனமும் அல்லாதனவும் ஆவனமும் தெரிந்த நல்லோர் மனதில் நாடும் அன்பானவோர் வினை முடிவதெல்லாம் இன்பமயம். மலையின் அருவியிலே மலையின் அருவியிலே வளர் மழலை மொழிதனிலே மலையில் அருவியிலே வளர் மழலை மொழிதனிலே மலையில் அருவியிலே வளர் மழலை மொழிதனிலே மலரில் மனம் தனில் வயலில் பயிர் தனில் மனையாள் பணிதனிலே மலரில் மனம் தனில் வயலில் பயிர் தனில் மனையாள் பணிதனிலே நிலவில் ஒளியாலும் குழலில் இசையாலும் நிலவில் ஒளியாலும் குழலில் இசையாலும் நீலக்கடல் வீசும் அலையாலுமே கலைஞன் சிலையிலும் கவிதை பொருளிலும் கானமாமயிலினாடும் அறுசுவையில் காதலோடு மனிதனின் புலன் காண்பதெல்லாம் இன்பமயம்.
இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு பகுதியினை கேட்போம்.
கபீர் என்ற ஞானி ஒரு அழகான விடயத்தை கூறினார். கண்களால் பார்த்ததை நான் கூறுகின்றேன், ஆனால் நீயோ காகிதத்தில் படித்த விடயத்தை நம்புகிறாய் என கூறினார். இன்று எத்தனையோ புராணங்கள், இதிகாசங்கள் உள்ளன. ஒவ்வொரு மதங்களிலும் மக்கள் ஏதோ ஒரு வேத நூலிலே நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் உங்களது உள்ளத்திலும் ஒரு வேத நூல் உள்ளது. கடவுள் கூறியது ஏதாவது உள்ளது என்றால் அது அந்த உள்ளம் எனும் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அதனை படிப்பதற்கு நீங்கள் கல்வி கற்றவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனை படிக்க உங்களுக்கு கண்கள் கூட தேவையில்லை. உங்களுக்கு அந்த ஆர்வம் மட்டுமே தேவை. அதற்கு வழிகாட்டுபவர் ஒருவர் இருக்க வேண்டும். உங்களை அந்த இடத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். வேறு ஒன்றும் தேவையில்லை.
ஆனால் இன்று குரு என்று தம்மை கூறிக்கொள்ளும் பலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் எந்த குதிரையில் பணம் கட்டுவது நல்லது என்று கேட்க பக்தர்கள் செல்கிறார்கள். இந்த குதிரையின் மேல் பணம் கட்டு என கூறுவார்கள். ஆனால் உண்மையிலேயே அது அல்ல உங்களது வாழ்வின் லட்சியம். அது அல்ல நீங்கள் சென்று அடைய வேண்டிய இடம். நீங்கள் சென்று அடைய வேண்டிய இடம் உங்களின் உள்ளே உள்ளது. வெளியே தேடினால் வெளியே உள்ள விடயங்களை அடையலாம். ஆனால் எவ்வாறு உங்களின் உள்ளே உள்ள லட்சியத்தை அடைவீர்கள்? ஞானிகள் மகான்கள் என்ன கூறினார்கள்? உங்களின் உள்ளே உள்ள புண்ணிய ஸ்தலம் போன்ற ஒன்று வெளியே எங்குமே இல்லை என கூறினார்கள். எல்லா வேத சாஸ்திரங்களின் கருப்பொருள் உங்களின் உள்ளே உள்ளது. இதனை நீங்கள் அனுபவம் செய்ய முடியும். யோசனை செய்வதல்ல, அனுபவம் செய்ய வேண்டும். இது விவாதம் செய்ய வேண்டிய ஒன்று அல்ல, அனுபவிக்க வேண்டிய ஒன்று. யார் ஒருவரிடம் தண்ணீர் இல்லையோ அவர் தண்ணீர் பற்றி பெரிய விளக்கத்தை தாகம் உள்ளவனுக்கு கொடுக்கலாம். ஆனால் அவராலே தண்ணீர் கொடுக்க முடியாது. யார் ஒருவரிடம் தண்ணீர் உள்ளதோ அவர் விவரணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. தாகத்துடன் ஒருவன் வரும்பொழுது அவர் போத்தலை திறந்து அவனுக்கு தண்ணீர் கொடுக்கின்றார். அவர்தான் உண்மையான வழிகாட்டி. எண்ணிப் பாருங்கள், உங்களுக்கு உங்களது வாழ்விலே என்ன வேண்டும்? வர்ணனை வேண்டுமா அல்லது தண்ணீர் வேண்டுமா? உங்களை ஒரு பறவையுடன் ஒப்பிட்டால் பறப்பதற்கு மறக்காதீர்கள். ஏனெனில் பறப்பதில்தான் அந்த பறவையின் சுதந்திரம் உள்ளது. நீங்கள் ஒரு மலர் என்றால் மலர்வதற்கு மறக்காதீர்கள். ஏனெனில் மலர்வதில்தான் பூவின் அழகு உள்ளது. நீங்கள் மிகவும் அழகானவர்கள். ஒழுங்காக சவரம் செய்ததாலோ அல்லது லிப்ஸ்டிக் பூசியதாலோ நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள் என்று அல்ல. நீங்கள் அந்த படைத்தவரின் ஒரு படைப்பு என்பதால் அழகாக இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மலரவில்லை என்றால் நீங்கள் இருக்கும் தோட்டத்தின் அழகை அதிகரிக்க மாட்டீர்கள். நீங்கள் மலராவிட்டால் முற்றம் எவ்வாறு அழகாக உள்ளது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். இந்த அழகு உங்கள் முகத்தை பற்றியது அல்ல. உங்களுக்கு வேறு ஒரு முகம் உள்ளது. அந்த முகத்தில் புன்னகை ஏற்படும் பொழுது மிகவும் அழகாக இருப்பீர்கள். அதனை வர்ணனை செய்ய முடியாது. அந்த அழகை கண்ணாடியில் பார்க்க முடியாது. உங்களது உள்ளம் எனும் கண்ணாடியிலே உங்களை பார்க்கும் பொழுது அந்த அழகை உங்களால் காண முடியும். உங்களது இந்த முகம் ஒரு பொழுதும் முதுமையடையாது. அதில் ஒரு பொழுதும் சுருக்கம் விழாது. உலகத்திலே உள்ள துன்பங்களால் அது தாக்கப்படாது. உலகத்தின் இன்பங்களால் அது சிரிப்பதும் இல்லை. உலகத்தின் துன்பங்களால் அது அழுவதும் இல்லை.
ஏனெனில் உலகத்தில் இன்பமும் துன்பமும் வரும் போகும். ஒருவரும் இதிலிருந்து தப்ப முடியாது. பலருக்கு தம்மிடம் உள்ள செல்வத்தை இட்டு கர்வம் உள்ளது. உங்களிடம் உள்ள பணம் உங்களது துன்பத்தை அகற்றும் என நீங்கள் எண்ணினால் அது தப்பான கருத்தாகும். உங்களது புகழ் உங்களது துன்பத்தை அகற்றும் என நீங்கள் எண்ணினால் அது கூட தவறான கருத்தாகும். துன்பம் உங்களை நன்றாக அறிந்து வைத்துள்ளது. நீங்கள் எங்கு சென்றாலும் நேரம் வரும்பொழுது அது உங்களை தேடி கண்டுபிடித்து உங்களது தலையிலே ஏறி உட்கார்ந்துவிடும். உங்களது பசி, நித்திரை எல்லாவற்றையும் கெடுத்துவிடும். உலகத்திலே இன்பம் கிடைக்கும் பொழுது அதனுடைய அர்த்தம் துன்பம் ஓய்வெடுத்து தன்னை பலமுள்ளதாக்கிக் கொண்டிருக்கிறது என்பதாகும். இன்பத்திலே நாம் துன்பத்தை பற்றி மறந்து விடுகின்றோம். இன்பத்திலே இறைவனை நினைப்பார் இல்லை, ஆனால் துன்பத்திலே நினைப்பார்கள். இன்பத்திலே இறைவனை எண்ணியிருந்தால் துன்பம் எவ்வாறு அணுக முடியும் என கபீர் என்ற ஞானி கூறியுள்ளார். நீங்கள் இந்த உலகத்திலே உயிர் வாழும் வரை இன்பம் துன்பம் என்ற அலையிலே மேலும் கீழும் ஆடிக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் இன்னும் ஒரு இடம் உள்ளது. அங்கே இந்த அலைகள் வந்து போவதில்லை. அங்கு எல்லாம் ஒரே அமைதியாக இருக்கும். உங்களது படகை அந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றால் வாழ்வு ஆனந்தமாக அமையும். இந்த உலகத்திலே பலவிதமான மக்கள் பலவிதமான விடயங்களை பற்றி பேசுகிறார்கள். பலவிதமான கூட்டங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் மெய்ப்பொருளை பற்றி பேசப்படும் கூட்டங்கள் மிகவும் அரிதாகவே உள்ளன. பலவிதமான பாதைகளை காட்டுபவர்களுக்கு குறைவே இல்லை. அங்கே செல்லுங்கள், இங்கே செல்லுங்கள், அதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் உங்களின் உள்ளே, ஒவ்வொரு உயிர் வாழும் மனிதனின் உள்ளேயும் மெய்ப்பொருள் உள்ளது. அந்த மெய்ப்பொருளை, அந்த ஆனந்தத்தை பற்றி பேசுவது, கேட்பது உள்ளத்திற்கு அமைதியை கொடுக்கின்றது, ஆறுதல் அளிக்கின்றது. அது போன்ற ஆனந்தம் வேறொன்றிலும் கிடைப்பதில்லை. இந்த வாழ்வு நமக்கு மீண்டும் மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. இந்த மனித வாழ்வு மீண்டும் மீண்டும் கிடைக்கும் என மக்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் இந்த வாழ்வு, இந்த நேரம், இந்த சந்தர்ப்பம் மனிதனுக்கு மீண்டும் மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. எனவேதான் மிகவும் பெரிய நற்பாகியத்தால் இந்த மனித உடல் தரப்பட்டுள்ளது என புராணங்கள், இதிகாசங்கள் கூறுகின்றன. ஆனால் மனிதனோ தனது வாழ்விலே எவ்வளவோ துன்பப்படுகின்றான். சிலந்தி தானே வலையை உருவாக்குகின்றது, பின்னர் அதே வலையில் தானே சிக்கிக் கொள்கிறது என ஒரு பாடல் உள்ளது. சிலந்தி உருவாக்கிய வலை சிலந்தியை அதிலே சிக்க வைக்கிறது. அதே நேரம் அந்த சிலந்தி அந்த வலையில் இருந்து வெளியேற எவ்வளவு தூரம் முயற்சி செய்கிறதோ அவ்வளவு தூரம் அது மேலும் சிக்கிக் கொள்கிறது. அதுதான் மனிதனுக்கும் நடைபெறுகின்றது. மனிதன் எவ்வளவு தூரம் அந்த வலையில் இருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்கிறானோ அவ்வளவு அதிகம் சிக்கிக்கொண்டே போகின்றான்.
எண்ணி பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், மனிதனுக்கு ஆனந்தம் ஏன் தேவை? இந்த ஆனந்தத்திற்கான தேவை என்பது யாரோ நமக்கு கற்றுக் கொடுத்ததா, அல்லது இந்த தேவை ஏற்கனவே நமது உள்ளத்திலே உள்ளதா? மொழி தெரியாத, பேசத் தெரியாத குழந்தை அழுகின்றது. அந்த குழந்தைக்கு ஏதாவது தேவைப்படும் பொழுது அழுகின்றது. அந்த தேவை பூர்த்தியான பின்னர் அது அமைதி அடைகின்றது. அமைதியாக ஆனந்தமாக இருப்பதுதான் நமது சுபாவம், நமது இயல்பு, மனித இயல்பு. ஏதாவது தேவை ஏற்படும் பொழுது அல்லது ஏதாவது வேதனை தரும் பொழுது அழுவுதல் நமது இயல்பு. ஆனால் அந்த தேவை பூர்த்தியடையும் பொழுது, வேதனை தணியும் பொழுது மனிதன் மீண்டும் அமைதி அடைகின்றான். இந்த அமைதியில் இருப்பதுதான் நமது இயல்பு. உள்ளம் திருப்தி அடையும் பொழுது மனிதனும் திருப்தி அடைகின்றான். அதே போல உள்ளத்திலே ஏதோ ஒன்று குறையும் பொழுது மனிதன் நிம்மதியற்ற தன்மை அடைகின்றான். உள்ளத்திலே உள்ள அந்த தேவையை நிவர்த்தி செய்யாதவரை அவனுக்கு அமைதி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு உதாரணத்தை பார்ப்போம். தீபாவளிக்கு மக்கள் வீட்டிலே தீபம் ஏற்றுவார்கள். ஒரு விளக்கிலே என்ன உள்ளது? எப்பொழுதாவது கவனித்திருக்கிறீர்களா? ஒரு விளக்கிலே திரி உள்ளது. திரி பஞ்சாலே உருவாக்கப்பட்டது. அந்த பஞ்சை நெருப்பின் அருகே கொண்டு சென்றால் நொடிப்பொழுதில் அது எரிந்து சாம்பலாகிவிடும். அந்த விளக்கிலே எண்ணெய் ஊற்றி வைப்பார்கள். விளக்கிலே எண்ணெய் இருக்கும் வரை அந்த திரி எரிந்து சாம்பலாகாது, எண்ணெய் தான் எரியும். ஆனால் எண்ணெய் முடிவடைந்து விட்டால் திரி எரிந்து சாம்பலாகிவிடும். மனிதர்களுக்கும் இதுதான் நடைபெறுகிறது. மனித உடல்தான் அந்த மண்ணினாலே செய்யப்பட்ட விளக்கு. உணர்வுதான் அந்த திரி. உள்ளத்திலே ஆர்வம், ஆனந்தம் எனும் எண்ணெய் இருக்கும் வரை இந்த திரி சாம்பலாகாது. அது ஒளி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் என்று அந்த எண்ணெய் முடிவடைகின்றதோ அன்று திரி எரிந்து சாம்பலாகி விடுகின்றது. மனிதனுக்கு உணர்வு இருந்தும் அவன் உணர்வற்று இருப்பது சாத்தியமா? கண்கள் விழித்திருந்தும் தூக்கத்தில் இருப்பது சாத்தியமா? உயிருடன் இருந்தும் அவன் இறந்து இருப்பது சாத்தியமா? இது சாத்தியமா? இதிலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சற்று திரும்பி உலகத்தை பாருங்கள். மக்களின் கண்களுக்கு பார்வை உள்ளது, ஆனால் அவர்கள் பார்க்கவில்லை. அவர்களின் காதுகள் கேட்கின்றன, ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. உண்மை பொருளுக்கும் பொய்யிற்கும் இடையில் உள்ள தூரம் மிக மிகச் சிறியது. மனிதன் மெய்ப்பொருளை தன்னில் இருந்து வெளியே தேட ஆரம்பித்தால் அவனுக்கு எப்பொழுதாவது மெய்ப்பொருள் கிடைக்குமா?
ஏனெனில் மெய்ப்பொருள் உள்ளத்திலே உள்ளது. ஒரு உதாரணத்தை பார்ப்போம். எனது கைக்கடிகாரம் எனது கையிலே கட்டப்பட்டுள்ளது. நான் நேரம் பார்க்க விரும்பினால் என்ன செய்ய வேண்டும்? நான் எனது மணிக்கூட்டை கதிரைக்கு கீழே தேடினால் கிடைக்குமா? எப்பொழுதாவது கிடைக்குமா? எனது சட்டைப்பையில் தேடினால் கிடைக்குமா? மிகவும் நம்பிக்கை வைத்து அசையாத விசுவாசத்துடன் வேறு எங்கு தேடினாலும் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் மக்கள் எல்லா இடங்களிலும் தேடுகிறார்கள். மக்கள் அற்புதங்களை தேடி அலைகிறார்கள். எதனை அவர்கள் அற்புதம் என கருதுகிறார்கள்? தண்ணீரின் மேலே நடந்து காட்டுங்கள் என்பார்கள். நான் போக வேண்டிய பாதை தண்ணீரிலே இல்லாத பொழுது நான் ஏன் தண்ணீர் மீது நடக்க வேண்டும்? இது என்ன அற்புதம்? ஆனால் அற்புதத்தை தேடி எல்லா இடமும் செல்வார்கள். எல்லாவற்றிலும் மிகப்பெரிய அற்புதம் எங்கே நடைபெறுகிறது தெரியுமா? கடவுளே, நீ இருப்பது உண்மையானால் எனக்கு ஒரு அறிகுறியை காட்டு என கேட்பார்கள். ஆனால் நீங்கள் வாழ்க்கையிலே மூச்சு எடுத்துள்ளீர்களா? அதற்காக நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அது தானாகவே வருகின்றது, தானாகவே செல்கின்றது. இது எல்லாவற்றையும் விட பெரிய அற்புதம் இல்லையா? எங்கிருந்தோ வந்தது, வந்து உயிர் என்னும் கொடையை வழங்கியது, பின்னர் போய்விட்டது. மீண்டும் வந்து உயிர் என்னும் கொடையை வழங்கியது. இந்த மூச்சின் பெருமதியை யாரும் புரிந்து கொள்வதில்லை. எப்பொழுது மூச்சு நிற்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதுதான் அதன் பெருமதியை கண்டுகொள்கிறார்கள். அப்பொழுதுதான் மேலும் ஒன்று வேண்டும் என கேட்பார்கள். நான் மாலை உருட்டுவதில்லை, வாயாலே ராம் ராம் என கூறுவதில்லை. எனது தியானத்தை கடவுளே செய்கிறார். நான் ஓய்வாக இருந்து அனுபவம் செய்கிறேன் என கபீர் என்ற ஞானி கூறினார். ஆனால் நாம் நமது வாழ்விலே இந்த அற்புதத்தை காண்பதற்கு நேரம் ஒதுக்குகிறோமா? நமக்கு இந்த உலகத்து வேலைகளின் மத்தியிலே நேரம் கிடைப்பதில்லை. பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ன செய்கிறார்கள், உறவினர்கள் என்ன செய்கிறார்கள், அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை கவனிப்பதற்கு நமக்கு நேரம் கிடைக்கிறது. ஆனால் நானும் நேரத்தை ஒதுக்கி இந்த அற்புதத்தை கண்டு கொண்டால் எனது கட்டுப்பாட்டிலே மூச்சு இல்லை, மூச்சின் கட்டுப்பாட்டிலே நான் உள்ளேன் என்பது தெளிவாகும்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம்.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.